தென் மாவட்டங்கள் பலவற்றிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. அது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு. தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக நெல்லை, தென்காசி உட்பட பல்வேறு மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டிருந்ததைப் போலவே தென் மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. நெல்லை மாவட்டம் முழுவதும் பரவலாக மழை பெய்து வருகிறது. மாஞ்சோலை வனப்பகுதியில் கனமழை பெய்து வருகிறது. கனமழை காரணமாக களக்காடு தலையணையில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. நாகை மாவட்டத்திலும் இன்று காலை முதலே தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதனால் மாணவர்களும் அலுவலகத்திற்கு சென்றவர்களும் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாயினர். கனமழை காரணமாக தாழ்வான பகுதிகளில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அறுவடை பணிகளும் பாதிக்கப்பட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டத்திலும் இன்று காலை 6 மணி முதலே கனமழை பெய்து வருகிறது. நன்னிலம், குடவாசல், திருத்துறைப்பூண்டி உள்ளிட்ட பல இடங்களிலும் கனமழை தொடர்வதால் சாலைகளில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இன்று காலை 10 மணி நிலவரப்படி நீடாமங்கலத்தில் அதிகபட்சமாக 2.5 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதேபோல் தஞ்சை மாவட்டத்திலும் பரவலாக மழை பெய்து வருகிறது. தஞ்சை நகரில் மட்டுமின்றி கும்பகோணம், ஒரத்தநாடு, திருவையாறு உள்ளிட்ட பல இடங்களிலும் மழை பெய்து வருகிறது. இதேபோல் தூத்துக்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் இன்று காலை முதல் பரவலாக இடி மின்னலுடன் மழை பெய்து வருகிறது. மாவட்டத்தில் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்களும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் எனவும் மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.